பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்மளுடைய கடனை அடைக்கக்கூடிய ஒரு அமலை பார்க்க போறோம். எத்தனையோ இபாதத்துகள் நீங்க செய்திருப்பீங்க, ஆனா இதை ஓதி இருக்க மாட்டீங்க. இதை ஓதுங்க, உங்களுடைய கடன் நிச்சயமாக அடைந்து கிடைக்கும். எவ்வளவோ கஷ்டங்கள்ல நமக்கு வந்து பெரும் கஷ்டமாக இருக்கக்கூடியது கடன் தொல்லையாகத்தான் இருந்துட்டு இருக்கு. அதற்கான ஒரு வழியை நிச்சயமாக அல்லாஹ் இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். அதுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா மூன்று விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தினமுமே ஒரு விஷயத்தை எடுத்து கையோடு அந்த இபாதத்தை பார்த்து நம்ம செய்து வந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு எத்தனையோ வேலைகள்லாம் இருக்கும். நம்ம அமல் கேட்கும் போதே அதை ஒரு பத்து நிமிஷம் செலவு செஞ்சு நம்ம செஞ்சிட்டோம்னா அதுல ஒரு திருப்தியும் இருக்கும், நமக்கு நன்மையும் கிடைச்சிரும். ஓத தெரியாதவங்களுக்கு ஓதன மாதிரியும் இருக்கும். அதனாலதான் நம்ம இப்படி போட்டுட்டு இருக்கோம். நீங்க தினமுமே நம்ம போடக்கூடிய வீடியோக்கள்லாம் வந்து பார்த்துவாங்க. நம்மளுடைய முந்தைய வீடியோக்கெல்லாம் நான் பிளேலிஸ்ட்டாக கீழே கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலேயும் நிறைய விஷயத்துக்கு இதே மாதிரி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதையும் நீங்க வந்து அவ்வப்போது எடுத்து ஓதிக்கொள்ளுங்க. இப்போ நம்ம கடன் தீர்றதுக்காக வந்து பார்க்கலாம். இதில் ஒரு துவா வரும், ஒரு திக்ரு வரும், ஒரு ஆயத் வரும். மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா கடனுக்கானது தான். அதில் நம்ம இந்த மூணையும் ஓதுறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம வந்து மூன்று முறை சலவாத் ஓதி விட்டு இதை ஓதலாம். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதீன் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நபி அவர்கள் மீது உன்னுடைய சாந்தி உண்டாவதாகன்னு அர்த்தம். இதை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க முதல்ல, அதுக்கப்புறம் அதை பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதீன், அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதீன், அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதீன். முதல்ல கடன் தீர்வதற்கான ஒரு சின்ன துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஹ்சமி வல் மக்ரமி. யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை விட்டும் என்னுடைய கடனை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக அப்படிங்கக்கூடிய இந்த துவாவை பதினஞ்சு முறை ஓதிக்கொள்ளுங்க. இதை நம்ம கையோட ஓதிட்டு அடுத்து நம்ம என்ன திக்ரு ஓதணும்னு பார்க்கலாம். ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஹ்சமி வல் மக்ரமி, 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 அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஹ்ஸமி வல் மக்ரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஹ்ஸமி வல் மக்ரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஹ்ஸமி வல் மக்ரமி. யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தையும் கடனையும் எங்களுக்காக அடைத்து கொடுப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அடுத்து இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சூரா தலாக்ல வரக்கூடிய மூன்றாவது ஆயத்து, வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. இதனுடைய அர்த்தம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எவர் அல்லாஹ்விற்கு அஞ்சு நடக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வே ஒரு வழியை ஏற்படுத்தி தருவான் அப்படிங்கிறதான். அப்படின்னா நம்ம அல்லாஹ்விற்கு அஞ்சு நடந்தா நம்மளுடைய கடனை அடைக்கக்கூடிய வழியை அல்லாஹ்வே நமக்கு ஏற்படுத்தி விடுவான். இப்ப இதை வந்து கையோட பதினைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹ்விற்கு எப்போதும் எல்லா விஷயத்திலும் அஞ்சி நடந்து கொள்ளுங்க. நமக்கு கஷ்டம் வர்றதுக்கு காரணமே அல்லாஹ்விற்கு அஞ்சி நடக்காம இருக்கிறதா. எல்லா விஷயத்தையும் நம்ம சௌரியத்துக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நமக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கும்போது மட்டும் அல்லாஹ்வை நினைத்தா நம்மளால நல்லா இருக்க முடியாது. அதனால எல்லா காரியத்திலையும் அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளுங்க. அல்லாஹுக்கு பயந்து அவனுடைய சட்டத்திட்டங்களை பின்பற்றுங்க. இப்ப இதை பதினைந்து முறை ஓதிவிட்டு கடைசியாக ஒரு திக்ருக்கு அதை பார்த்துக்கலாம். இப்ப இதை ஓதிக்கொள்ளுங்க. வமையத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. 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 அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக வந்து பாத்தீங்கன்னா இந்த திக்ரை ஓதிக்கோங்க. லா இலாஹா இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரு வந்து பாத்தீங்கன்னா நான்கு சிறப்புகள் இருக்கிறதுக்கு. அதுல ஒரு சிறப்பு நம்மளுடைய கடன் கஷ்டத்தையும் வறுமையும் போக்கக்கூடியதாக இருக்குது. இதனுடைய அர்த்தமே வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே உண்மையான தெளிவான அரசனாக இருக்கிறான் அப்படிங்கிறதான். கடைசியா இதை வந்து பதினைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. லா இலாஹா இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன். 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 லா இலாஹா இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன். லா இலாஹா இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன். லா இலாஹா இல்லல்லாஹு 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 மலிக்குல் ஹக்குல் முபீன் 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 லா இலாஹா இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மூன்றையும் நீங்கள் வந்து வளமையாக ஓதி பாருங்க. அதே நேரத்தில் உங்களுடைய ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் அல்லாஹ்விடத்துல எங்களுக்கு தேவையான காசை உன் புறத்தை தவிர வேறு யார் புறத்திலையும் கையேந்த விடாத அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருங்க. நம்மளுடைய தாய்மொழியிலேயே நம்ம தமிழ்லேயே அந்த ஒரு வார்த்தையை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி எனக்கு கொடுக்கறத கொண்டு எனக்கு போதுமானதாக ஆக்கி வைன்னு சொல்லியும் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருங்க. நமக்கு கிடைக்கிறது போதுமானதாக இருந்தால் நம்ம கடனுக்கே போக மாட்டோம். கிடைக்கிறது போதுமானதாக இல்லாததுனால தான் நம்ம கடனுக்கு போகிறோம். அதனால நீ கொடுக்கறதே எனக்கு போதுமானதாக இருக்கணும்னு கேட்டுக்கோங்க. யார் கையும் உன்னை தவிர நாங்கள் வந்து வேறு யார் கையும் ஏந்த விடாமல் நீ பார்த்து கொள்ளுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்க. இது மட்டும் இல்லை, இன்னொரு வீடியோ நம்ம கடன் தீர்வதற்காக போட்டிருக்கோம். அதுவும் ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு வாஜிஃபா தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா குல்ஹு அல்லாஹு அஹது சூறாவை ஓதி எப்படி வந்து கடனை அடைத்துக் கொள்வதுன்னு சொல்லிட்டு ஒரு வழிமுறையை சொல்லி கொடுத்துருக்கோம். அதையும் வளமையாக ஓதி பாருங்க. எல்லாருக்குமே அந்த சூறாலாம் மனப்பாடமாக இருக்கும். அதனால யார் வேணா அந்த அமல் எல்லாம் செய்யலாம். அந்த வீடியோடைய லிங்கை நான் வந்து இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்ல கொடுக்குறேன். நீங்க வந்து கிளிக் பண்ணி பாருங்க. தொழுகை இல்லாதட்டினாலும் சரி, ஒழு இல்லாட்டினாலும் சரி, எந்த நேரம் வேணா நீங்க இந்த வீடியோக்கெல்லாம் ஓதலாம். அது மாதிரி தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். அதனால தான் அரபி தமிழ் நம்ம ரெண்டையுமே கொடுத்துட்றோம். யாருக்கு எது வேணுமோ அதை பார்த்து ஓதிக்கொள்ளட்டும்னு சொல்லிட்டு அதில் உங்களுக்கு தேவையான வீடியோக்களை வந்து நீங்கள் சேவ் லேட்டரில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா தினமும் கூட வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை ஒரு ஒரு வாரத்துக்கு பத்து நாட்களுக்கு நீயத் வைத்து ஓதி வரலாம். அப்போ உங்களுக்கு இன்னுமே பவர்ஃபுல்லாக இருக்கும். வெறும் கேட்கும் போது மட்டும் ஓதிட்டு விடாமல் நீங்கள் தினமுமே ஓதி வருவது நம்ம பிரச்சனைகளுக்கான தீர்வை சீக்கிரமாக தரக்கூடியதாக இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம போடக்கூடிய இபாதத்தை ஒரு பத்து நிமிஷம் பார்த்து கையோட ஓதி பலன் பெற்றுவாங்க. எத்தனையோ பேர் பலன் அடைஞ்சதாக சொல்கிறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு நாடி இருக்கான். இன்ஷா அல்லாஹ் மற்றவங்களுக்காகவும் துவா செய்து கொள்ளுங்க. அவர்களும் வந்து அந்த பலனை அடைந்து கொள்ளட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
எதையுமே வந்து.